இது வந்து சரியான தீர்வு கிடைக்கவில்லை என்றால் என்ன செய்வேன், ஏது செய்வேன் என்று குட்டி சாத்தான் ஏதாவது பண்றோம்.
நெற்றியில் பட்டை, கழுத்தில் ருத்ராட்ச கொட்டை, அரைகுறை ஆடை என மாவட்ட ஆட்சியரை சந்திக்க பார்ப்பவர்களை முகம் சுழிக்க வைத்த அகோரி.
இது இது இருக்கிறதே அவுத்து போட்டு ரோட்ல உட்காரலாம். நானு இல்ல, எனக்கு கை பிடிக்காதீங்க. நான் திருடனா கொள்ளக்காரனா? என்ன இது மாதிரி பண்ண? இது மாதிரி என்ன பண்ணலாம்? கேஸ் மேல கேஸ் கொடுத்துட்டு ஒரு தீர்வுமே காணல. என்னது? என்ன தீர்வு காணலையா?
எத்தனை முறை புகார் கொடுத்தும் ஏன் எடுக்கல? நான் எங்க பிணத்தை வச்சு போராட்டம் செய்ய போறேன் என்று அரைகுறை ஆடையில் காவலர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அகோரி.
என்னால ஆலயம் கட்ட விடாத காரணத்தால் கட்டி வைத்து அடித்தார்கள், பைத்தியம் என்று சொன்னார்கள்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உலகங்காத்தாம் பகுதியை சேர்ந்த காசி அப்படிங்கிற அகோரி உலகங்காத்தாம் மற்றும் மூர்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் சிலை ஒன்றை வச்சு அதை சுத்தி எலும்பு கூடுகளை வச்சு வழிபாட்டில் ஈடுபட்டு வந்ததா தெரிய வந்திருக்கு. அந்த பகுதியை சேர்ந்த சிலர் அந்த சிலையையும் அங்க வைக்கப்பட்டிருந்த கோவில் மணியையும் உடைச்சு சேதப்படுத்தினதாகவும் இது பத்தி காவல் நிலையத்துல புகார் அளிச்சு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காத நிலையில தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்துல மனு கொடுத்ததாகவும் அதுக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காததுனால ஆத்திரமடைந்த அகோரி இது தொடர்பாக கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல மாவட்ட ஆட்சியரை நேரடியா சந்திச்சு மனு அளிக்கிறதுக்காக அரைகுறை ஆடையோட கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்ததுனால பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. எல்லாரையுமே முகம் சுளிக்க வச்சிருக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல பாதுகாப்பு பணியில இருந்த போலீசார் அவரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயிலேயே தடுத்து நிறுத்தி அவர்கிட்ட விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. இந்த மாதிரி எனது சிலைகளை உடைச்சு கோவில் மணியை திருடி இருக்காங்க நபர்கள், அவங்க மேல புகார் அளித்தும் எந்த விதமான நடவடிக்கையும் ஏன் காவல்துறையினர் எடுக்கல அப்படிங்கிறதையும் இதை கண்டிச்சு என்னோட சிலைகளை சேதப்படுத்திய நபர்களை கண்டிச்சும் அரைகுறை ஆடைகளோட மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்னாடி பிணத்தை வைத்து போராட்டத்தில் ஈடுபடுவேன் அப்படின்னு பல விஷயங்களை சொல்லி காவல்துறையினர் கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காரு. இதனால அந்த பகுதியில பெரும் பரபரப்பான சூழல் காணப்பட்டிருக்கு. தொடர்ந்து அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தின போலீசார் உடனடியா புகார் மேல நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னதுனால உறுதி அளிச்சதுனால இதை தொடர்ந்து அந்த நபர் அங்கிருந்து புறப்பட்டு போயிருக்காரு. கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல பொதுமக்கள் நடமாட்டம் அதிகமா இருக்கிற நேரத்துல அகோரி ஒருத்தர் இப்படி அரைகுறை ஆடையோட காவல்துறையினர் கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்ட சம்பவத்தால அந்த பகுதியில பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டிருக்கு.